பஞ்சு போல் ஒரு தேங்காய் poorna kolukattai இந்த கணேஷ் சதுர்த்திக்கு இது மாதிரி டிஃப்ரெண்ட்டான ஷேப்பில் பண்ணி கொடுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா கதம்ப ஃப்ளவர் ஷேப்பில் இருக்கும். குழந்தைகளுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சமானது. குழந்தைங்க ஈவினிங் ஸ்கூல் விட்டு வரும்போது கொடுக்கலாம், இல்லை மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டாக டின்னராக கூட சாப்பிட்லாம். ஸோ எந்த அளவுக்கு ஸ்பாஞ்சியாக இருக்குன்னு பாருங்கள். இது கிட்டத்தட்ட ஒரு டே ஃபுல்லாக வச்சுருந்தா கூட உங்களுக்கு அந்த ஸ்பாஞ்சினஸ் போகாது, ஹார்ட் ஆகாது. அதுவும் இன்ஸ்டண்ட்டாக தான் பண்ண போகிறோம். முதல்ல ஒரு 1/4 கப் பாசுமதி அரிசி எடுத்துகிட்டு நல்லா வாஷ் பண்ணிக்கலாம், ஒரு 2லேருந்து 3 தடவை. இதான் வந்து பார்த்திங்கன்னா இதனோட பேஸ். இதுக்கப்புறம் ஒரு 1 hour நம்ம இதை ஊற வச்சிடலாம். Minimum 30 minutes, maximum 1 or 2 hours கூட நீங்கள் ஊற வைக்கலாம். இது நல்லா ஊறிடுச்சு. தண்ணியை கம்ப்ளீட்டாக வடிச்சிடுங்க. இதுக்கப்புறம் outter Layer க்கு 1 கப் அரிசி மாவு, உப்பு கொஞ்சம், கொஞ்சம் நெய் போடுவோம். முதல்ல இதெல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது கடையில் வாங்கின பச்சரிசி மாவு தான். ஈவன் இது கொழுக்கட்டை மாவு கூட கிடையாது, நார்மல் பச்சரிசி மாவு. இப்போ நல்லா பாயிலிங் வாட்டர் கிட்டத்தட்ட 1 கப்லேருந்து 1.5 கப் எடுத்து வச்சுக்கோங்க. முதல்ல நம்ம கிராஜுவலாக ஊற்றிட்டு மிக்ஸ் பண்ணணும். நம்ம சூடாக இருக்கிறதுனால நம்ம ஃபஸ்ட்டு ஸ்பூனில் மிக்ஸ் பண்ணுவோம். ஸோ ஓரளவுக்கு நமக்கு அந்த மாவெல்லாம் ஒன்றா சேர்ந்து வரும்போது கை வச்சு அப்படியே மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மூடி ஒரு 10 நிமிஷம் விட்டுறலாம். 5 to 10 minutes. அப்போது அந்த மாவு வந்து பார்த்திங்கன்னா அந்த சுடு தண்ணி ஊற்றும் போது நல்லா வெந்துடும். ஸோ கை பொறுக்கிற சூட்டில் லைட்டாக பிசைஞ்சு வச்சுக்கலாம். இதில் நம்ம மூடி போட்டு வச்சுருங்க. இல்லைன்னா என்னாகும் அப்படின்னா இது ட்ரை ஆயிரும். இதுக்கப்புறமா பூர்ணத்துக்கு வெல்லம், தேங்காய், 1/2 கப் வெல்லமும் 1 கப் தேங்காயும் எடுத்துக்கலாம். ஏலக்காய் கொஞ்சம் நெய் போட்டு திக்காக வர வரைக்கும் இதை நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள், மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு. ஸோ நல்லா ஒன்றோடு ஒன்று சேர்ந்து ஒட்டி வரும்போது நம்ம இதை ஆஃப் பண்ணிடலாம். இதுக்கு வந்து தேங்காய் பூர்ணம் தான் வைக்கணும்னு அவசியம் இல்லை. நீங்கள் கடலை பருப்பு பூர்ணம் பண்ணலாம், இல்லைன்னா வந்து ஸ்பைஸியாக கூட பண்ணலாம். உளுந்து பூர்ணம், உளுந்தை ஊற வச்சு பச்சை மிளகாய், இஞ்சி, ஜீரகம்லாம் போட்டு அரைச்சிட்டு பெருங்காயமெல்லாம் போட்டு அதுக்கப்புறம் இதை வேக வச்சுட்டு நம்ம லைட்டாக வந்து தாளித்து விட்டு அதை கூட நம்ம இதில் வச்சு பண்ணலாம். இப்போது மாவு நமக்கு 5 நிமிஷமாக நல்லா வந்து ஊறிட்டுருக்கு. இப்போ ஒரு 2 நிமிஷம் நல்லா பிசைஞ்சுக்குங்க. அப்போ தான் லைட்டாக க்ளூட்டன் டெவலப் ஆகும். அப்போ நல்லா ஷைனிங்காகவும் மேலே வந்து க்ராக் எல்லாமே வரும்.
இதுக்கு அரிசி மாவு மட்டும்தான் போடணுன்னு அவசியம் இல்லை, மில்லட்ஸில் கூட நீங்கள் போட்டு பண்ணி பாருங்கள். ஸோ அதில் எப்படி வந்துச்சுன்னு சொல்லுங்கள் டேஸ்ட் எல்லாமே. இப்போ ஒரு கையளவு மாவு எடுத்துக்கலாம். ஸோ உங்களுக்கு தேவையான ஷேப்பில் நீங்கள் எடுத்துக்கலாம். பெரிய பால்ஸாக வேணாலும் சரி. ஸோ இப்போ இது மாதிரி நல்லா பால்ஸாக பிடிச்சதுக்கப்புறமா இதை ஃப்ளாட்டன் பண்ணணும். ஒரு நல்ல ஒரு பவுல் ஷேப் மாதிரி வரும். அப்படி இல்லைன்னா கூட இது மாதிரி தெரியலன்னா ஒரு நான்ஸ்டிக் ஷீட்டை வச்சுட்டோ நீங்கள் சப்பாத்தி ரோலரில் தேய்ச்சி விட்டுட்டிங்கன்னா ஒரு ரவுண்டாக வந்துடும். அதுக்கப்புறம் அதில் ஸ்டஃபிங் வைக்கணும், பூர்ணம் வைக்கணும். ஸோ இதே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் 2 தடவை உங்களுக்கு ஈஸியாக புரியணுங்கிறதுக்காக நான் காட்டியிருக்கேன். நம்ம எப்படி மோதகம் பண்ணுமோ அதே மாதிரி தான். இப்போ அந்த பூர்ணத்தை வச்சுட்டு நம்ம டைட்டாக சீல் பண்ணி திரும்ப பால்ஸ் மாதிரி கொண்டு வரோம். இதெல்லாம் உங்களுக்கு பார்க்குறதுக்கு ப்ரொசீஜர் பெருசு மாதிரி இருக்கும், ஆனால் சிம்பிள் தான். நான் மோதகத்தினோட ஷேப் பண்ணுறத விடவே இது ஈஸியாக பண்ணிடலாம். ஒரு நல்ல கார்போஹைட்ரேட் கிடைக்கும் நமக்கு காலையில். இது மாதிரி அழகாக பண்ணிவிட்டு இந்த ஊற வச்ச பாசுமதி அரிசியில் நம்ம கோட் பண்ணிக்கலாம். ரொம்ப ப்ரெஷர் கொடுக்க வேணாம், லைட்டாக கொடுத்தாவே அது நல்லா ஒட்டிக்கும். ஸோ பாருங்கள் எந்த அளவுக்கு அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ செகண்ட் உங்களுக்கு பண்ணி காட்டியிருக்கேன். ஸோ நான் சொன்ன மாதிரி பண்ணி பாருங்கள். அப்படி இல்லைன்னா வாழலை மேலே அந்த பால்ஸை வச்சுட்டு மேலே ஒரு நான்ஸ்டிக் ஷீட்டை வச்சுட்டு உங்கள்கிட்ட ஒரு குட்டி கிண்ணம் இருக்குது, அதை வச்சு நீங்கள் ப்ரெஷர் கொடுத்தீங்கன்னா ஒரு ரவுண்டாக வந்துடும். அப்படி கூட பண்ணி இடையில பூர்ணம் வச்சு கூட நீங்கள் பண்ணலாம். இது மாதிரி கையிலேயே ஃப்ளாட்டன் பண்ணிக்கலாம். அதே மாதிரி முக்கியமான விஷயம், பூர்ணம் ஓவராக வச்சிடாதீங்க, அது வெளியே வழிய ஆரம்பிச்சிடும். அதே மாதிரி ரொம்ப குறைவான பூர்ணமும் வைக்கக்கூடாது. இப்போ ஃப்ளவர் எப்படி மூடுமோ அதே மாதிரி மூடிட்டு திரும்ப பால்ஸ் மாதிரி பிடிச்சிட்டு பாசுமதி அரிசியில் நம்ம கோட் பண்ணுவோம். இந்த ரெசிபிக்கு வந்து பார்த்திங்கன்னா சோனா மசூரி ரைஸோ இல்லை மற்ற ஜீரா ரைஸ் மாதிரி எல்லாம் யூஸ் பண்ணாதீங்க, ஏன்னா அந்தளவுக்கு ஷேப் வராது. பாசுமதி அரிசி யூஸ் பண்ணும்போது 10-15 நிமிஷத்தில் நல்லா ஸ்டீம் ஆகி மலர்ந்துடும். இப்போ ஒரு வாழலையை வச்சு ஸ்டீமரில் வச்சிடலாம். இல்லை உங்கள்கிட்ட வந்து இட்லி குக்கர் இருக்குன்னா அதில் கூட டைரெக்டாக நெய் தடவி வச்சுருங்க. ஒரு 20 நிமிஷம் இதை நான் வேக வைக்க போகிறேன். மூடி போட்டு மீடியம் ஃப்ளேமில், லோ ஃப்ளேமில் வைக்க வேணாம், மீடியம் ஃப்ளேமில் 20 மினிட்ஸ். இதை பாருங்கள், பக்காவாக வெந்துடுச்சு. இப்போது இதை எடுத்துட்டு நம்ம அப்படியே திரும்ப மூடி போட்டு வச்சுருங்க ஒரு 5லேருந்து 10 நிமிஷம். அப்போ வைக்கும்போது இந்த மாதிரி மலர்ந்துடும். இது வந்து பார்த்திங்கன்னா வேகும்போது ஓரளவுக்கு இருக்கும். அதுக்கப்புறம் 5 நிமிஷத்தில் மூடி அப்படியே வச்சிட்டோம் அப்படின்னா இது மாதிரி அழகாக மலர்ந்துடும். பார்க்குறக்கு ஒரு பால் ஷேப்பில் இருக்க கதம்ப மலர் மாதிரி இருக்கும்.
இது வந்து பார்த்திங்கன்னா கணேஷாக்கு படைச்சிட்டு நம்ம சாப்பிட்லாம். அது மட்டும் இல்லாமல் ஒரு குழந்தைகளுக்கு எப்போவுமே ஒரே மாதிரி பண்ணி கொடுக்குறத விட இது மாதிரி டிஃப்ரெண்ட்டான ஷேப்பில் பண்ணும்போது நல்லாவும் சாப்பிடுவாங்க. இதில் நீங்கள் எவ்வளோ பூர்ணம் வச்சாலுமே தித்திப்பு இருக்காது. ஏன்னா ரைஸும் இருக்குது, அரிசி மாவு இருக்கிறதுனால. ஸோ உள்ளே எப்படி இருக்குன்னு நான் காட்டுறேன். இதே மாதிரி நிறையா யூனிக்கான ரெசிபிஸ் வேணும்னா நீங்கள் உத்தமி கிச்சனை ஃபாலோ பண்ணலாம். க்ரியேட்டிவ் வேர்ல்டில் இன்னொரு சேனல் இருக்குது. அந்த சேனலில் 1800 ரெசிபிஸ் இருக்குது. ஸோ பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.